சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு Madinah த்து அன்சாரிகளில் ஒரு தலைவர், ஹசரத் என்ற பெரிய கபீலாவினுடைய தலைவர். அவர் வெளியூருக்காக சென்றிருந்த அந்த காலகட்டத்துல அவருடைய அம்மா இறந்து போனார். அவரை பெற்ற தாய் தவறி போனார். அவருக்கு ஊருக்கு வரும்போது அவருக்கு அந்த செய்தி சொல்லப்பட்டது, உங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அவருக்கு மனது மிகுந்த ஒரு மன வருத்தம். நான் இருக்கும்போது எங்க அம்மா வந்து இறக்கலையே, நான் வெளியில போன பிறகு இறந்துட்டேன். எல்லாத்துக்கும் ஒரு மன வருத்தம் இருக்கும். வந்து நம்ம கண்ணு முன்னால அவர்கள் இருந்து இறக்கும் போது அது ஒரு கவலைதான் என்றாலும் ஒரு ஆறுதல் இருக்கும். நான் அந்த காரியங்கள்ல முழுமையாக நின்றேன் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். வெளிநாடுகள்ல வேலை செய்யக்கூடிய எத்தனையோ சகோதரர்களுக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்காது. அவர்கள் மனதளவில் அழுகின்ற அந்த அழுகை இரத்த கண்ணீராக வெளிப்படும். எனக்கு வாப்பாவோ உம்மாவோ நம்ம கண்ணு முன்னால நம்ம இருக்கும்போது இல்லாம போயிட்டாங்களே அப்படின்னு அது கடும் வேதனை எல்லாத்துக்கும் இருக்கும். அதையெல்லாம் தியாகம் செய்துதான் அங்கு சம்பாத்தியதற்காக வேண்டி அவர்கள் தங்களை அர்ப்பணிக்கின்றார்கள். அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டோடனே ரொம்ப மனசு வருத்தப்பட்டாங்க. உடனே அம்மாவுக்காண்டி நாம ஏதாவது செய்யணும் அப்படின்னு அவங்க மனசுல ஒரு எண்ணம், ஒரு சதக்கா செய்யணும். நபி அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க, நாயகமே உங்களுக்கே தெரியும், நான் இல்லாத நேரத்துல எங்க அம்மா இறந்துட்டாங்க, நான் இருந்திருந்தால் ஏதாவது என்னிடத்துல சொல்ல நினைச்சிருப்பாங்க, எப்பா நான் மௌத்தா போறேன், நீ என் பேர்ல ஏதாவது தர்மம் செய்யி, நீ என் பேர்ல ஏதாவது சதக்கத்தும் ஜாரியா செய்யின்னு அவங்க கூட சொல்ல நினைச்சிருக்கலாம். ஆனா நான் இல்லாம போயிட்டேனே, அதனால இப்ப எங்க அம்மாவுக்கு நான் ஒரு சதக்கத்தும் ஜாரியா செய்ய நினைக்கிறேன், என்ன செய்யலாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஒரு ஆலோசனை. Allah வுடைய தூதர் இருக்கும்போது நாமளா முடிவெடுத்தா நல்லா இருக்காது, ஆனா அவர்கள் சிறந்த வழி காட்டுவார்கள் அப்படிங்கிற எண்ணத்துல நபியிடத்துல வந்து கேட்டார். அப்ப நபி அவங்க சொன்னாங்க, அல் மாவு என்றார், தண்ணீர். அதாவது நீங்க உங்க அம்மா பேர்ல ஒரு கிணறு வெட்டுங்க, அந்த கிணத்தை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு நீங்கள் வக்ஃபு செய்து விடுங்கள், அது அவர்களுக்கு பயன்பாடாக இருக்கும், உங்க அம்மாவுக்கு தொடர்ந்து அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள். சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய பொருளாதாரத்தை செலவு செய்து Madinah வில் ஒரு பெரிய கிணறு வெட்டி முஸ்லிம்களுக்காக வேண்டி வக்ஃபு செய்தார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த ஹதீஸ் அபூதாவூத் என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.